இந்த இழந்த தூக்கத்தையும் நிம்மதியையும் இவங்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவார்கள். மனைவியினுடைய ஹெல்த்துக்காக வேண்டி இவங்க வந்து செலவழிக்கணும், இல்லை லைஃப் பார்ட்னருக்குரிய ஹெல்த்துக்காக வேண்டி இவங்க வந்து செலவழிக்கணும். ஆடி மாதம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல நெகட்டிவிட்டிலேருந்து பாசிட்டிவிட்டிக்கு போகிறதுக்குரிய ஒரு முதல் படியாக இவங்களுக்கு வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology Centre. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ramanan பேசுகிறேன். இந்த இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு காலங்கள் இருக்குது, தட்சிணாயனம், உத்தராயணம். அதாவது சூரியன் வந்து இப்போ தட்சிணத்தை நோக்கி போகக்கூடிய காலம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து மெயினாக எல்லா விரதங்களும் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு வேண்டின்னு நம்ம ப மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி சஷ்டி விரதமாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து முருகருக்கு நம்ம இது பண்ணிட்டு போகிறதா இருக்கலாம், இல்லை நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுவுமே பண்டிகைகளுமே அதை சார்ந்தே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தசரா வர ஆரம்பிச்சிரும், அதுக்கடுத்தது நமக்கு வந்து கந்த சஷ்டி வரும், அதுக்கடுத்தது வந்து நமக்கு ஐயப்ப சுவாமி மாலை போடுறது, மார்கழி மாதம் திரும்பி பெருமாளுக்கு பண்ணுறது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விரத காலம். இந்த விரத காலங்களில் நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமாக உழைக்கிறோமோ, எவ்வளவு சிக்கனமாக நம்மளுடைய மனநிலையை வந்து பகவானை நோக்கி செலுத்துகிறோமோ அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதாவது அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி மாதத்துக்குரிய பலன், அதாவது ஜூலை பதினேழுலேருந்து ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய பலனை நம்ம பார்ப்போம். இவங்களுக்குரிய கிரக அட்டவணை எப்படி இருக்குதுனாக்கா, இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து இவங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு, ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கார், ஏழாம் இடத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காங்க. இவங்களுக்கு ஒம்போதாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறமா வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார். இவங்களுக்கு கன்னியில் வந்து கேது பகவான் இருக்கார், பன்னெண்டு காலியாக இருக்குது. இதுதான் இவங்களுடைய கிரக அட்டவணை. இப்போ இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது ராசியாதிபதியான செவ்வாய், அதே மாதிரி ஆறுக்குடையவரான செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி இவங்களுக்கு நல்ல பிளானட்டான குருவோடு சேர்ந்து இருக்கார். அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள் ஸ்மூத்தாக நடக்கக்கூடிய ஒரு ஒரு காலகட்டமாக இருக்கும். மேபி ஒரு ஃபாரின் டூர் கூட போயிட்டு வரலாம். தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக வேண்டி ஒரு ஃபாரின் டூர் போயிட்டு வந்து அதிலேருந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கக்கூடிய ஒரு காலமாக கூட இருக்கலாம். இவங்க பாக்யஸ்தானத்தில் வந்து தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன், அதே மாதிரி ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன், அதே மாதிரி இவங்களுக்கு எட்டு பதினொன்று கூடிய புதன் வக்கரமாக இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பாக்கியத்தையும் தொழிலையும் கம்பைன் பண்ணி இவங்களுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் கேப்பெல்லாம் ஃபில் பண்ணி அந்த விஷயங்கள்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த பிஸ்னஸில் வந்து ரொம்ப நாளாக தடையாக இருக்குது, ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, ஏன்னா சனீஸ்வரர் வந்து கண்டினியூஸாக செவ்வாயினுடைய வீடுகளை வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். ஸோ இந்த காலகட்டம் இந்த ராசியாதிபதியான செவ்வாயும் குருவும் சேர்ந்து அந்த ராசியை கண்டினியூஸாக அதுவும் ஏழாம் பார்வையாக ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அதுக்கு வேணுங்கிற நிவர்த்திகள் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வரர் நாலாம் இடத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக விரயம், சுகத்துக்காக வேண்டி விரயம் செய்வது இல்லை சுகத்தை துளைப்பது அப்படிங்கிறது வந்து உண்டு. நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருப்பதுங்கிறது வந்து இருக்குது. ஆனால் இந்த இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு வந்து நன்றாக இருக்கும். ஏனால் செவ்வாயும் குருவும் வந்து தன்னையே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இந்த இழந்த தூக்கத்தையும் நிம்மதியையும் இவங்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவார்கள். பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு நியூஸ் கிடைக்கும். லைஃப் பார்ட்னரோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர் சார்ந்தோ ஒரு நல்ல நியூஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபாரின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களே வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு காலகட்டமும் இங்கே அமைப்பு இருக்குது. ஆனால் இது ஜூலை முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறமா வந்து சுக்கிர பகவானை வந்து சனீஸ்வரர் நேராக பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அப்போ வந்து ஏழு பன்னெண்டு கூடியவர் சுக்கிரனே. ஸோ ஏழு பன்னெண்டுக்குரியவர் சுக்கிரனையே வந்து சனீஸ்வரர் பார்க்கும்போது ஒன்று மனைவியினுடைய ஹெல்த்துக்காக வேண்டி இவங்க வந்து செலவழிக்கணும், இல்லை லைஃப் பார்ட்னருக்குரிய ஹெல்த்துக்காக வேண்டி இவங்க வந்து செலவழிக்கணும், இல்லை ஃபாரின் போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எஜுகேஷன் சார்ந்து பிள்ளைகள் சார்ந்து அவங்களுடைய எஜுகேஷனுக்காகவோ அவங்கள் போகிறதுக்காக வேண்டிய பிளான்ஸோ இவங்க வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக விருச்சிகத்துக்கு ஒரு நல்ல காலகட்டம். இந்த கடக மாதம், அதாவது ஆடி மாதம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல நெகட்டிவிட்டிலேருந்து பாசிட்டிவிட்டிக்கு போகிறதுக்குரிய ஒரு முதல் படியாக இவங்களுக்கு வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதை வந்து இவங்க கேபிட்டலைஸ் பண்ணி முன்னேறுவதற்காக நம் பிரயத்னத்தை இவங்க பண்ணலாம். இவங்களுக்கு பொதுவான நிவர்த்தி அப்படின்னு சொன்னோன்னாக்கா இவங்களுக்கு பொதுவான நிவர்த்தி வந்து இவங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரருக்கு தான் பண்ணணும். இவங்க வந்து பொதுவான நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து மூன்று கோவில், ஒன்று விளாங்குளம் அக்ஷயபுரீஸ்வரர் கோயில், நாமபுரீஸ்வரர் கோயில், அதே மாதிரி குறிச்சி, இந்த மூன்று இடங்களிலும் சனீஸ்வரருடைய பவர்ஃபுல்லான க்ஷேத்திரங்கள் இருக்கிறது. அந்த க்ஷேத்திரங்களை போய் தரிசனம் செய்து வருவது, அதுவும் ஒரு சனிக்கிழமையாக போய் தரிசனம் செய்து வருவது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்துக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செய்து வருவது உங்களுக்குரிய ஒரு நிவர்த்தியாக அமையும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி.